ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்க்க போகிற ரெசிபி ஆட்டு ரத்த பொரியல். இது ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. செடி கூட நம்ம சேர்த்திக்கலாம். 2 கப்பு ரத்தம் வாங்கியிருக்கேன். இது போல் நம்ம உள்ள மாற்றி வச்சுக்கலாங்க. அதில் நிறைய தண்ணி இருக்கும். இந்த மாதிரி வடிச்சுக்கலாம். வடித்து 2 தடவை வச்சு வச்சு நம்ம வடிச்சுக்கலாங்க. பூரா தண்ணியும் வெளியில் வந்துடும். இதில் உப்பு போட்டு வச்சுருப்பாங்க, அதனால இந்த மாதிரி தண்ணி விட்டுரும். பாருங்கள், எல்லா தண்ணியும் வடித்தாச்சு. இதையே நம்ம கை வச்சு நல்லா கரைச்சிக்கலாங்க. அதுலேயே வந்து உப்பு இருக்கும், நம்ம உப்பு போட்டு கரைக்க வேண்டியதில்லை. தண்ணி வடிஞ்சதும் நம்ம மறுபடியும் ஒரு கப்பு தண்ணி ஊற்றி கூட கழுவி இந்த மாதிரி கரைச்சிக்கலாம். எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. இது தேங்காய் எண்ணெயில் தாளித்தா ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ளேவரு. எண்ணெய் காஞ்சிருச்சு. 1 ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாங்க. 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு உளுந்து பருப்பு சேர்த்திக்கலாம். இந்த பொரியலுக்கு நம்ம சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்திட்டா நல்லாயிருக்கும். பொடி பொடியாக சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா, 4 பல் பூண்டு பொடியாக நறுக்குனது, இஞ்சி வேண்டாங்க. எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதும் ஒரு பிஞ்சு பெருங்காயம் சேர்த்திக்கலாங்க. சிலர் இந்த டயத்தில் கருவேப்பிலை சேர்த்திக்குவாங்க. நம்ம கடைசியாக இறக்கும்போது சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம கரைச்சி வச்ச ரத்த கரைசலை அது கூட சேர்த்திக்கலாங்க. சேர்த்தும் போது எவ்வளோ ரெட்டிஷாக இருக்குதுன்ட்டு. இது நல்லா வறுபட வறுபட கலர் மாறி வரும். நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுக்கலாங்க. உப்பு எதுவும் சேர்த்த வேண்டாம், அதுலேயே உப்பு இருக்கும். பார்த்துட்டு கடைசியில் சேர்த்திக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சுக்கலாங்க. அந்த தண்ணி சுண்டி இந்த மாதிரி வெந்து வரட்டும். இப்போ வேகும்போதே கலர் இந்த மாதிரி மாறி வந்துடும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. ரத்தம் கவுச்ச வாசம் வராமல் இருக்கும். அது கூட நம்ம காரத்துக்காக கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். ஏற்கனவே பச்சை மிளகா சேர்த்திருக்கோம். இதையும் சேர்த்து நல்லா கலக்கி ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாங்க. இப்போ இந்த தண்ணியில் நல்லா வெந்து வரட்டும். இப்போ தான் இந்த சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இது மாதிரி ரெசிபிஸ் நிறைய நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், நான் உப்பு பார்த்துட்டேன். கொஞ்சமாக உப்பு தேவைப்படுது. தண்ணி வடிச்சிட்டதுனால அதில் நிறைய உப்பு போயிருக்கும். நான் அந்த தேவைப்படுற உப்பு மட்டும் சேர்த்து நம்ம கலக்கிக்கிறோம். ரெடி ஆயிடுச்சு. இன்னும் காரம் வேணும்னா இந்த இடத்துல மிளகு தூள் சேர்த்திக்கலாங்க. நான் சேர்த்துல, குழந்தைங்க சாப்பிட்றதுனால. ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவி வச்சது சேர்த்திக்கிறேங்க. தேங்காய் துருவல் சேர்த்தணுங்கிறது இல்லை, நீங்கள் மிளகுத்தூள் சேர்த்தி அப்படியே கொஞ்சம் காரமாக கூட சாதத்தில் பெரட்டி சாப்பிட்டுக்கலாம். நான் குழந்தைங்களுக்காக வேண்டி தேங்காய் துருவலும் சேர்த்திருக்கேன். கடைசியாக இப்போ இறக்கும்போது ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. மல்லி இலை இருந்தால் அதையும் சேர்த்திக்கலாம். ரெடி ஆயிடுச்சு.
அப்படியே பொரியல் மாதிரியும் சாப்பிட்டுக்கலாம், சாதத்தில் பெரட்டியும் சாப்பிட்டுக்கலாம். காலையில் நேரமே இது செஞ்சாச்சுங்க. அதனால் காலையில் நேரமே வந்து கொஞ்சம் சாதத்துக்கும் தோசைக்கும் வச்சு நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம். வாங்க சாப்பிடலாம். இந்த ரத்த பொரியல் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Muhil Dhana சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.